குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றதுன்னு சொன்னா அதுல முதலாவது வாப்பா அம்மா. வாப்பா அம்மா இன்றைக்கு நிறைய பேர் ஊர் முழுக்க உலகம் முழுக்க நல்லது செய்வாங்க, நல்ல பேர் எடுத்திருப்பாங்க. வாப்பா அம்மாட்ட கேட்டா ஒரு நாளையில ஃபோன் பண்றது இல்ல, ஒரு நாளையில என்னோட சந்தோஷமா பேசுறது இல்ல. வாப்பா அம்மாட்ட எரிஞ்சு உழுவாரு, ஆனா வேற எல்லா மக்கள்கிட்டையும் சிரிச்சு சந்தோஷமா இருப்பாரு. இந்த முனாஃபிக்தனமான நடவடிக்கைகள் அல்லாஹ் விரும்புறது இல்ல. இது தக்வாவுடைய செயல்பாடுகள் இல்லை. தாய் தந்தையினுடைய உள்ளத்தை குளிர வைக்கிறது தான், தாய் தந்தையர்களுடைய பிரார்த்தனை தான் மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர்களை உருவாக்கியது. வரலாற்றில் பெரும் பெரும் அறிஞர்கள் இமாம் புகாரியை உருவாக்குனது தாயினுடைய பிரார்த்தனை தான். தாயினுடைய அந்த உள்ளத்தினுடைய அந்த ஈர்ப்பு, உள்ளம் அந்த பிள்ளையால நிறைஞ்சு போச்சு. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அமீருல் முஃமினீன் ஃபில் ஹதீஸ், குர்ஆனுக்கு அடுத்தபடி அல்லாஹ் ஒரு கபூலியத்தை கொடுத்தான் அவருடைய புத்தகத்துக்கு. இமாம் மாலிக், இமாமுல் மதீனா இமாம் மாலிக், அல்லாஹ் கபூல்.